Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை வேளாங்கண்ணி ஆலயம் ஈஸ்வர் நகரில் நடந்த மாதா பெருநாள் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி வந்திருந்தாங்க, தமிழக ஆயர் பேரவையின் தலைவர். அதாவது புதிய கெவி வந்து மாதா கெவி ஒன்று, அந்தோணியார் கெவி, இதெல்லாம் வந்து புதுசாக வந்து அர்ச்சிக்கிறதுனால அவங்க வந்து வந்திருந்தாங்க. அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி ஆறு ஒம்பது இருபத்தஞ்சி சனிக்கிழமை ஈவினிங் ஷார்ப்பாக வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து நம்ம பேராயரை வந்து இன்வைட் பண்ணுறதுக்காக அங்கேருந்து welcome பண்ணி கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ரோட்லேருந்தே தான் நம்ம வந்து கூப்பிட்டு வந்திருக்கோம். சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஷார்ப்பாக வந்து ப்ரேயர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கேருந்து welcome பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு செவனுக்கெலாம் எல்லாத்தையும் எல்லா கெவிலாம் வந்து மந்திரிச்சு அர்ச்சிக்கப்பட்டுட்டு அடுத்தது அவங்க எல்லாமே ப்ளெஸ்ஸிங் பண்ணிவிட்டு எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அடுத்தது வந்து அதோட மாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அன்றைக்கி சனிக்கிழமை அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. பேராயர் பார்த்திங்கனாலும் அவ்வளோ சீக்கிரம் கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து கண்டிப்பாக கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு அரௌண்ட் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் இங்கே ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் அங்கே ரெடியாக இருக்கணும் சர்ச்சில் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வர் நகரில் நம்ம ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் நம்ம வந்து வெயிட் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வார்மிங் வெல்கம்லாம் கொடுத்து அவங்கள வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கு. அந்த ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா கொடியேற்றி நிறைய ரெண்டு கெவி வந்து அர்ச்சிக்கப்பட்டு அடுத்தது வந்து மாஸ் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து இன்வைட்லாம் கொடுத்துருந்தோம்ல, எல்லாரையும் வந்து சிறப்பித்து அவங்களுக்கு நன்றி செலுத்தி எல்லாம் சேர்ந்து வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ரொம்பவே ஜ சூப்பர்பாக இருந்துச்சு. ப்ரேயருமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சின்ன ஆலயம் சிற்றாலயமாக இருந்தாலும் அவ்வளோ ஜனங்க வந்திருந்தாங்க. அவ்வளோ பேர் வந்து அந்த ப்ரேயர் வந்து பார்த்திங்கன்னா கோலாகலமாக அந்த திருவிழா ஃபெஸ்டிவல் மோடு வந்து வந்துருந்துச்சு. சாட்டர்டே ஆறாந்தேதி அண்டு ஏழாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர்பவனி, அது மாஸ் முடிஞ்சு அடுத்தது வந்து தேர்பவனி, இது எல்லாத்தையும் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். மேக்ஸிமம் வந்து நம்ம ரெண்டு நாள் தான் போயிருந்தோம். மூணாவது இந்த மண்டே வந்து திருவிழா அன்னைக்கு போக முடியல. அந்த ரெண்டு நாள் வந்து என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து இதில் வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க ரெண்டு நாளுமே. மண்டே வந்து திருவிழா, ஆனால் அந்த டைம் வந்து இன்னும் நிறைய பேர் வந்திருந்துருப்பாங்க மாதாவுடைய அருள் பெற்று போ போகிறதுக்காக. நம்மளால் வந்து அன்றைக்கும் வந்து போக முடியல, ஏன்னா ஏற்கனவே ஒர்க் இருக்கிறதுனால அங்கே போக முடியல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எம்ஏ நகர்லேயுமே இப்போ ஃபீஸ்ட் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கேயும் வந்து சண்டே வந்து இந்த வர்ற சண்டே கம்மிங் சண்டே பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து ஃபீஸ்ட்டு எட்டாந்தேதி செலிப்ரேட் பண்ணுறது அங்கே வந்து ஃபிஃப்டீன்த்து வந்து முடிகிற மாதிரி பண்ணுவாங்க. அங்கேயும் வந்து எங்களுக்கு பக்கத்தில் அங்கேயும் வந்து எல்லாருமே அங்கேயும் போயிடுவாங்க. இந்த நாள் வந்து நவ நாட்களில் பார்த்திங்கன்னா அவங்க அந்த பிஸ்கட் கலர் சேரீ கட்டி காவி உடை அணிஞ்சு அவங்க வந்து மாதாவுக்காக நமக்கு என்னென்ன தேவைகளோ அதுக்காக அவங்கள உறுத்தி வருத்தி அவங்களோட வேண்டுதல்களை வந்து வைக்கிறாங்க. நிறைய கலை நிகழ்ச்சிகளுமே இருந்துச்சு. சாட்டர்டே பார்த்திங்கன்னா சாட்டர்டே குழந்தைங்கள்லாம் ஏஞ்சல் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அடுத்தது அடுத்த நாள் வந்து இளையோர்கள் பார்த்திங்கன்னா கேரளா சேரீ கட்டி அதில் வந்துட்டு அவங்களோட யூனி யூனிஃபார்மாக அவங்கவுங்களுக்கு என்னென்ன யூனிஃபார்மோ ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒவ்வொரு யூனிஃபார்ம் இருக்குல்ல, அந்த யூனிஃபார்மில் வந்துட்டு எல்லாருமே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அண்டு பார்க்கவுமே ரொம்ப நீட்டாக சிம்பிளாக நீட்டாக ஒரு செலிப்ரேஷன் மூடு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஆர்கனைஸ்டாக அந்த ப்ரோக்ராம் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஃபாதர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே எப்படி கரெக்டாக இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் ஒன் பை ஒன் நம்மளுக்கு டிலே ஆகாமல் கரெக்டாக பர்ஃபெக்டாக பங்க்சுவலாக அந்த ஃபங்க்ஷனை வந்து க முடிச்சு விடுவாங்க. ஏன்னா ரொம்ப லேட்டாகவும் ஆகக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப சீக்கிரமாகவும் இருக்கக்கூடாது. ஜனங்களுக்கும் ஏற்ற மாதிரி அந்த டைமிங் வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஃபாதர் ஓஜே கிறிஸ்துராஜ் வந்து எங்கள் பங்குக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு. ஃபைவ் இயர்ஸில் ஒவ்வொரு வாட்டியுமே எங்கள் மெயின் பங்கு பங்கு தளத்தில் ஆகட்டும், இல்லை சிற்றாலயங்கள் இப்போ துணை பங்கு கிளை பங்குலேயும் ஆகட்டும், ஏதாவது ஒன்று வந்து அவங்க வந்து புது புது கட்டடங்களாகட்டும், வளர்ச்சி பணிகள், அந்த கெவி திறக்கிறது, ஒரு சிற்றாலயத்துக்கு அது எக்ஸ்ட்ரா ஒரு போய் இப்போ இது பார்த்திங்கன்னா வாஷ்ரூம் எல்லாமே அதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. வாஷ்ரூம் அண்ட் கேட்டு எல்லாமே வந்து வால் எல்லாமே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா வந்து அவங்க வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க இன்வால்மெண்ட்டாக. அதே மாதிரி ம பங்கு மக்களோட ஒத்துழைப்போடு தான் அவங்களால வந்து இதெல்லாம் செய்ய முடியுது. எதனாலும் நம்ம பிளான் போட்டாலும் அதுக்கு நமக்கு வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்கணும், அமௌண்ட்டும் தேவை, அதே மாதிரி பிளெஸ்ஸிங்ஸும் இருக்கணும். கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நம்ம எந்த வேலையுமே வந்து அதை ஃபுல்ஃபில்லாக செய்ய முடியும். இந்த மாதிரி வந்து அவங்க என்தூசியாஸ்டிக்காக அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், இதை வந்து நம்ம நெக்ஸ்ட்டு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு பிளான் போட்டு தரதில் வந்து அவங்க மிஞ்சவே முடியாது. ஒவ்வொரு வாட்டியுமே இந்த இதுக்கு அப்புறம் இது பண்ணணும், இது இது முடிஞ்சிட்டா ஒரு ஒரு ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து இந்த ஒர்க் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த பிளானிங் வந்து சூப்பர்பாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு மாஸ் முடிஞ்சிட்டு சண்டே மாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தேர்பவனி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. தேர்பவனி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க ரோல் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு இந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட்டில் போய் மெயின் ரோடு போய் நெக்ஸ்ட்டு அங்கே மறுபடியும் சர்ச்சுக்கு வந்து ரிட்டன் வரணும். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் பாருங்கள், அந்த காவி ட்ரெஸ் போட்டு அவ்வளோ பக்தியாக வந்து அந்த தேர் பவனியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. கேண்டில்லாம் ஏற்றிக்கிட்டாங்க. கேண்டில் ஏற்றி ஜெபமாலை சொல்லிக்கிட்டே வந்து தே நம்ம பவனி வந்து போய்கிட்டு இருக்கு. அவங்களால நடக்க முடியலை அப்படின்னா கூட அவங்க வந்து அவங்களுக்கு என்ன தேவைகளோ அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வந்துட்டு அவங்க பண்ணுறாங்க. எப்படி கேண்டில் வந்து வச்சுட்டு அதில் அதுவும் வந்து இப்போ கோயிலே வந்து அஃபோர்டபுள் கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வேணுங்கன்னா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேண்டில் எல்லாமே பக்தியாக இருக்கணும், மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மற்றவங்க வந்து இது வந்து ஒரு வேடிக்கை, ஒரு வே விளையாட்டாவோ ஒரு வேடிக்கையாவோ இதை பார்க்கக்கூடாது, பக்தியாக நம்ம வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி கேண்டில்லாம் ஏற்றி மா மாஸில் வந்து நம்ம என்ன பண்ணுவோமோ, ப்ரேயர் நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்ம இங்கேயும் வந்து ஜெபமாலை சொல்லிக்கிட்டே ஜெபமாலை சொல்லிட்டு மாதாவோட பாட்டுகளை பாடிக்கிட்டு நம்ம வந்து இந்த தேர்பவனியை வந்து சிறப்பாக பண்ணி முடிச்சிட்டோம்.
போதித்ததை தியானித்து பிறரன்பு என்னும் வரத்தை கேட்டு.
இந்த விழா இப்படி சிறப்பாக நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு மெயினாக நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தணும், மாதாவுக்கு நன்றி செலுத்தணும். அடுத்தது வந்து இது எடுத்து ஸ்டெப் எடுத்த எல்லாருக்கும் நன்றிகள்.